இயற்கையோட ஒவ்வொரு பகுதியையும் ஆட்சி பண்றதுக்குன்னு அதுக்கான உயிரினங்கள் இருக்கு. நாம அந்த பகுதிகளில் சிலதுல நுழைஞ்சிருந்தாலும் அங்க இருக்கிற சூழ்நிலைகள் அதுக்கு சொந்தமானவங்களுக்கு தான் அடிபணியும். அப்படி ஆகாயத்தை ஆண்டு பறந்து டைனோசர்கள் காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அழியாத ஒரு உயிரினம் தான் பறவைகள். அதுல அரிதான எளிதில மனிதர்களால பார்க்க முடியாத ஆச்சரியத்தை தர பறவைகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாட்சன் டைனோசர்களின் எஞ்சிய இனத்தில் ஒன்றான பழமையான அமேசானிய இனம் தான் இந்த ஹாட்சன் பறவை. இந்த பறவை சாப்பிடுற குறிப்பிட்ட தாவரங்கள்னால இந்த பறவை மேல பசுமாட்டு சாணத்தோட வாசனை வருமா. அது மட்டும் இல்ல, பசுமாடு மாதிரியே செரிமான அமைப்பு இருக்கிற ஒரே ஒரு பறவை இது மட்டும்தான். பசுமாடு மாதிரியே ரொம்ப நேரம் சுருண்டு படுத்து தான் தான் சாப்பிட்ட சாப்பாட்டை ஜீரணிக்குது. இந்த பறவை பார்க்க மட்டும் இல்ல, உடல் அமைப்புலையும் டைனோசர்களின் வம்சன்றதை காட்டுற வகையில மரங்கள் ஏறதுக்கு ஏதுவா இதுங்களோட ரக்கைகளையும் நகங்கள் அமைஞ்சிருக்குமா. ஏன் காட்டோட வான்வெளிகள்ல அச்சுறுத்தல் ஏற்படும் போது இந்த பறவை தண்ணிலையும் நீச்சல் அடிக்கும்னு சொல்லப்படுது. ஷூபில் ஸ்டாக் பார்க்கவே வித்தியாசமாவும் ரொம்ப பெருசாவும் இருக்க இந்த பறவை பேரு தான் ஷூபில். இதோட கால் பகுதி ரொம்ப பெருசா ஷூ மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு ஷூபில்னு பேர் வந்துச்சு. நாரைகளோட இனத்தை சேர்ந்த இந்த பறவை லிவர் ஃபிஷ்னு சொல்லப்படுற ஒரு வகை மீனை மட்டும் தேடி தேடி சாப்பிடுமா. இந்த ஷூபில் பறவை சின்ன சின்ன ஆமைகளை மட்டும் இல்லாம குட்டி குட்டி முதலைகளையும் சாப்பிடக்கூடியது. விக்டோரியா கிரவுண்ட் பிஜன் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்க இந்த பறவையோட பேரு தான் விக்டோரியா கிரவுன் பிஜன். புறா இனத்தை சேர்ந்த இந்த பறவையோட தலையில விக்டோரியா ராணியோட மகுடம் மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால இந்த பறவைக்கு விக்டோரியா கிரவுண்ட் பிஜன் பேர் வச்சாங்க. இதுக்கு ஊருக்குள்ள இன்னொரு பேரும் இருக்குது. இது பார்க்க எலி மாதிரி ஒரு ஜாடையில இருக்கிறதுனால இத பறக்கும் எலின்னு கூப்பிடுவாங்களாம். பாப்புவான் ஃப்ராக் மவுத். ஒரு தவளை பறவையானா எப்படி இருக்கும்? அதுக்கு நீங்க ரொம்ப இமேஜின் பண்ணணும்னு அவசியம் இல்ல. இதோ இவர் தான் பாபுவான் ஃப்ராக் மவுத். இதோட முகம் பார்க்க அப்படியே தவளை மாதிரியே இருக்குல்ல, இதனாலதான் இதுக்கு தவளவாயன்னு பேர் வச்சிருக்காங்க. பார்க்க ரொம்ப விசித்திரமா இருக்க இந்த பறவை மொத்தம் 12 வகை இருக்கான். பறந்துகிட்டு இருக்க பூச்சிகளை பறந்துகிட்டே வித்த காட்டி பிடிக்கிறதுல இவரு ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க. சதர்ன் கிரவுண்ட் ஹார்ன்பில் காக்கா கண்ணுல ரெட்டிங்கு ஊத்தன மாதிரி வித்தியாசமா இருக்க இந்த பறவையோட பேரு தான் ஹார்ன்பில். பெரும்பாலான ஹார்ன்பில் பறவைகள் வேட்டையாடி உண்ணக்கூடியவை. ஆனா இந்த தெற்கு தரை ஹார்ன்பில் ஆப்பிரிக்காவோட சமவெளிகள்ல சின்ன சின்ன விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. இந்த பறவை கண்ணுல இருக்க சிகப்பு கலர் எப்படி வந்துச்சுன்னு ஒரு பெரிய டிபேட் வந்தப்போ இது முழுக்க முழுக்க இயற்கையான விஷயம் அப்படின்றதையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
In
பிலிப்பைன்ஸ் கழுகுகள்னு சொல்லப்படுற ஹேரிங் ஐபான். நல்லா ஸ்பைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அட்டகாசமா இருக்கிற இந்த ஹேரிங் ஐபானை லாட்டின்ல பித்திகாபேஜ் ஜெஃப்ரின்னு சொல்லுவாங்க. 3.35 அடி வரை வளரக்கூடிய இந்த வினோத கழுகுக்கு இன்னொரு வினோத பழக்கமும் இருக்கு. அது நைட் டின்னருக்கு குரங்குகளை சாப்பிடுறது. கிரேட்டர் சேக்ராஸ். இந்த பறவை பார்க்கிறதுக்கு மட்டும் இல்ல, இது பண்ற செயல்களும் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். பெண் சாக்ராஸ் பறவைகள் ஒவ்வொரு வசந்த காலத்திலையும் தன்னோட துணையை தேர்ந்தெடுக்க வரும். அப்போ ஆண் பறவைகள் பெண் பறவைகளை கவர தன் மார்பகம் மாதிரி இருக்க பகுதியை வச்சு வித்தியாசமான ஒரு வித்தைய காட்டும். அப்போ வர சத்தம் 30 கிலோமீட்டர் தூரம் வர சாக்ராஸ்களால கேட்க முடியும்னு சொல்றாங்க. Magnificent frigate bird. அதிகமா கரபியன் மற்றும் அமெரிக்காவோட அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் கடற்கரையில இந்த பறவையை பார்க்கலாம். இந்த பறவை ஏன் ஆச்சரியமான பறவைனா அதோட இனப்பெருக்க காலத்துல செய்யற ஒரு செயல்னாலதான். இந்த பறவைகள் பெண் பறவைகளை கவர தன் தாடையில ஆரம்பிச்சு வயிறு வரைக்கும் இருக்க ரெட் பலூன் மாதிரியான ஒரு அமைப்பை பெருசாக்கி சத்தம் போடும். அதை பார்க்க நமக்கே பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். அப்போ பெண் பறவைகளோட நிலைமையை நினைச்சு பாருங்க. சொல்ல முடியாது, அதுங்களுக்கு இதை பார்த்து பார்த்து சலிச்சு கூட போயிருக்கலாம். அடுத்த பறவை லாங் வேட்டில்டு அம்பர்லா பேர்ட். கொலம்பியா மற்றும் ஈக்வேட்டார் நாடுகள்ல இருக்க இந்த பறவை 20 இன்ச் வரை வளரக்கூடியது. இது தலையில அம்பர்லா மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இத கொடை பறவைன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையாவே இது வித்தியாசமான பறவையா பார்க்கப்படுறதுக்கான காரணம் இது கிடையாது, அதோட தாடையில இருக்க வேட்டில் தான். பறக்கும்போது ஏதோ இறகு மாதிரி இருக்க இந்த பேட்டில் இந்த பறவை சும்மா இருக்கும்போது 17 இன்ச் வரை நீண்டு சுருங்கக்கூடியது. இத பார்த்தா யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் என்னன்னு தெரியாம முழிப்பாங்க. கடைசி பறவை தான் த புல்புல் பேர்ட். ஆப்பிரிக்கா மற்றும் ஏசியால காணப்படுற இந்த பறவைக்கு அழகே அதோட தொப்பி மாதிரியான அமைப்பு தான். அதுலயும் ரெட் விஸ்கர்ட் புல்புல் பறவை இந்தியர்களால ஆச்சரியமா பார்க்கப்படுறதுக்கான காரணம் இது அந்தமான்ல இருந்து கர்நாடகா வர ஒரு மனிதரை தூக்கிட்டு பறந்துச்சுன்ற விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான். ஆனா அதுக்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மக்கள் மட்டும் இல்ல, பல விமான நிறுவனங்களும் நிம்மதி அடைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பறவைகள் மேல அதீத ஆர்வம் இருக்க உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இது போல பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க சூரியன் எஃப்எம் ஃபேஸ்புக் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள்.